திருமதி கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன் அவர்கள் உமன் சேவா ட்ரஸ்ட் அவர்களை உரையாற்ற வரும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
இந்த அருமையான நிகழ்வில் என்னை பங்கேற்க அழைத்ததற்கு எனது அருமை சகோதரர் பெருமதிப்பிற்குரிய முருகானந்தம் அண்ணாச்சி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் முன்னிலை வகிக்கும் அன்பு சகோதரர் அண்ணன் கரிகோல் ராஜ் அவர்களையும் மற்றும் அமர்ந்து என்னுடன் அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களையும் என் எதிரே அமர்ந்திருக்கும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்களையும் வணங்கி இந்த இனிய காலை வேளைகளை எனது கருத்துக்கள் சிலவற்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொதுவாகவே வந்து சமுதாய அமைப்புகள் சார்ந்த நிகழ்வை எடுக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது வந்து மிகப்பெரிய பாராட்டுக்குள்ளது. கட்சி சார்ந்தோ இல்லை சங்கம் சார்ந்தோ செய்வது வந்து பல பேர் கூடி நின்று தேர் இழுத்துருவாங்க. ஆனால் இந்த மாதிரி சமுதாய இது வந்து செய்யும்போது அதுக்கு நிறைய தடங்கல்கள், எதிர்ப்புகள், அதுக்கு சரியான பொருளாதார உதவி, சப்போர்ட் எல்லாமே இல்லாமல் இருக்கும். அதை எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட அத்தனை நிகழ்வுகளையும் மிக சிறப்பாக செய்து வரும் அண்ணன் இப்போ பத்திரகாளி அம்மன் ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று ரெடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மனமார்ந்த மகிழ்ச்சிகளையும் பாராட்டுகளையும் அந்த நிகழ்விற்கு வந்திருக்கும் எனது அன்பு சகோதர சகோதரிகள் அனைவரையும் மனமார மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். அப்புறம் வந்து முந்தி காலத்துலலாம் வந்து சொல்லுவாங்க, நம்மளோட பாரம்பரியங்களை அழிக்கிறதுக்காக படையெடுத்து வரும்போது அத்தனை விஷயங்கள் கொண்ட எல்லா ஓலைச்சுவடிகளையும் நமது ஆன்றோர்கள் முன்னோர்கள் எல்லாரும் வந்து அதை கட்டி வந்து கிணத்துக்குள்ளே போட்டு பாதுகாப்பாங்கன்னு. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம அது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நம்மக்கிட்ட ஏராளமாக இருக்குது. இப்போ அண்ணா காட்டாங்க, ஏழு தலைமுறை ஆறு தலைமுறை தெரிஞ்சவங்க சொன்னாங்க. எனக்கெல்லாம் மூணு தலைமுறைக்கு மேலே தெரியாது. இது வந்து உண்மையிலே வருத்த வருந்தத்தக்க நிகழ்வு. இது எப்படி என்னாச்சுன்னா, இப்போ வந்து நிறைய அண்ணன் தங்கை உறவுங்கிறதே தாண்டி நிறைய உறவுகள் வந்து இல்லாமல் போகிற சூழ்நிலை வந்திருக்குது. இதுக்கு நம்ம எல்லாருமே வந்து செய்ய வேண்டியது என்னன்னா, நம்ம பிள்ளைங்களை வந்து குறைந்தது வந்து மூன்று அல்லது நான்கு பிள்ளைகளாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நாம வலியுறுத்தணும். நாமளே சொல்லி கொடுக்குறோம் பிள்ளைங்களுக்கு, ஏ அப்பா ஒரு பிள்ளை சரி போதும், ரெண்டாவது என்னாச்சுன்னா ரெண்டு பெத்தாச்சுன்னா என்னமோ போதுன்றோம். கண்டிப்பாக அந்த மாதிரி சொல்லக்கூடாது. நம்ம வந்து நம்ம வந்து வளர்ச்சியை நோக்கி நம்மளோட பாரம்பரியம் எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும்னா கண்டிப்பாக நம்மளோட வளர்ப்பு முறை வந்து அதிகபட்சமாக இருக்கணும். நம்ம பிள்ளைங்களை நல்லா கவனிக்கணும், பாரம்பரியத்தை போற்றணும். நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்மளோட கோயில் கூட அந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் வெளியெடுக்கணும். நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து மிந்தி வந்து எங்கே போனாலும் சிவராத்திரி டைம் வந்து பாவாடை சட்டை இல்லை பாவாடை சட்டை பட்டு பாவாடை சட்டை தாவணியோட பிள்ளைங்க நடமாடிக்கிட்டு இருக்கோம். அப்போ இப்போல்லாம் சிவன் கோயிலுக்கு ராத்திரி பன்னெண்டு மணி பூஜை ஒரு மணிக்கெல்லாம் போயாச்சுன்னா நம்ம பெற்றோர்கள் இல்லாமல் பிள்ளைங்க இந்த மாதிரி உடைகள் அணு அணிய மாட்டாங்க. ஒன்று ஜீன்ஸ் போட்டு வராங்க, இல்லை ட்ரௌசர் போட்டுட்டு கூட்டிகிட்டு வராங்க. இது வந்து சாதாரணமாக நடக்குது சென்னை மாதிரி ஊர்கள் எல்லாம். ஸோ அதையெல்லாம் நம்ம பெற்றோர்கள் நம்ம நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி நம்மளை வழி நடத்துனாங்களோ அதை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். நம்மளோட பாரம்பரியத்தை போற்றணும். பாரம்பரியம் போற்றும் போது கண்டிப்பாக நமது சமுதாய பெருமைகள் அனைத்தும் அடுத்த கட்டத்துக்கு போகும். எங்கள் ஊரில் கோயில் கூட, எங்களோட குலதெய்வம் கோயில் கூட வந்து ராத்திரி எல்லாம் சப்பரம் எடுத்து என்னோட ஊர் ஆறுமுகநேரி காலையில் தான் இறக்குவாங்க. நான் என் ரெண்டு பசங்களையும் என்னெல்லாமோ சொல்லி என்ன எதனாலும் சொல்லி ரெண்டு பேரையும் சப்பரத்துக்கு பின்னாடி தீப்பந்தம் பிடிச்சிக்கிட்டோ ஏதோ போயிட்டு காலையில் அவங்க வந்து இறங்கி பூக்குழியில் தண்ணி எடுத்து ஊற்றுனாதான் எங்கள் வீட்டில் வந்து கோயில் கூட நிறைவான மாதிரி ஒரு சந்தோஷம். அதை நான் வந்து என் பிள்ளைங்களுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்குறேன். ஸோ பிள்ளைங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஆவணி ஒன்றாந்தேதி அம்மா லீவ் போட்டுடுறோம் வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் அந்த கோயில் திருவிழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு அடுத்த கட்டம் நான் இதை எதுக்கு பெருமையாக சொல்கிறேன்னாச்சுன்னா, என் பிள்ளைங்க கண்டிப்பாக இதை செய்வாங்க. இது செய்யலைன்னா நம்மளுக்கு குறை வருமோ அப்படின்னுங்கிற ஒரு பயத்திலையாவது செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு இறைபக்தியை ஊட்டி வச்சிருக்கிறோம். நம்ம பாரம்பரியத்தை போற்றுங்கள். அனைவரிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நம்ம எல்லாருமே அந்த நோக்கில் உள்ளவங்க தான் எல்லாரும் இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் வந்து அதை நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் நம்ம அவங்களுக்கு அதை புரிகிற மாதிரி அதை சொல்லிக்கொண்டு சேர்ப்பது தான் நம்மளோட தலையாய கடமை. இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்புக்கு சமுதாய சார்ந்த ஒரு விஷயம் நிகழ்வுக்கு என்னை கூப்பிட்டு அழைத்து இந்த மாதிரி பெருமைப்படுத்தியதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.